சப்பாத்தி செய்கிற பல பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய kitchentips அண்ட் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்பு லேடிஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கணுங்க. இது ஒரு இன்ஃபர்மேட்டிவான டிப்புங்க. நம்ம வீட்டில் சிலிண்டர் வாங்கணுன்னா கண்டிப்பாக உடனே மறக்காமல் இதை செய்யுங்க. இது எதுக்கு அவசியமாக செய்யணும்னு இப்போ நான் சொல்கிறேன். எப்பயுமே சிலிண்டர் வாங்கின உடனே நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த சிலிண்டரில் இருக்க எக்ஸ்பைரி டேட். இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த சிலிண்டரில் இருக்கிற வெயிட். அதாவது நெட் வெயிட்டு, கிராஸ் வெயிட்டுன்னு எழுதியிருக்கோம். நெட் வெயிட்டுங்கிறது உள்ளே அந்த கேஸ் ஃபில் பண்ணியிருக்க அளவு, கிராஸ் வெயிட்டுங்கிறது அந்த கேஸோட அந்த சிலிண்டரோட சேர்த்து மொத்த அளவு. இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிற அந்த தேர்ட்டி கேஜிங்கிறத தான் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் எப்பயுமே சிலிண்டர் வாங்கின உடனே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இதுபோல் வெயிட் மிஷின் இருந்தால் நம்ம உடனே செக் பண்ணிடலாம். இதில் சிலிண்டர் தூக்கி வச்சோன்னா நம்ம சிலிண்டர் எந்த அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இதில் தெரிஞ்சிடும் சிலிண்டர் சப்போஸ் நமக்கு யூஸ் பண்ணது கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு. இதனால நம்மளோட காசு மிச்சமாகுங்க. சிலிண்டர் வாங்கினா கண்டிப்பாக இதை செய்யுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் காலிஃப்ளவர்லாம் வாங்கினோன்னா இது போல் செஞ்சு, நான் இப்போ ஃபுட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிளிங் ரேப் யூஸ் பண்ணியிருக்கேன். இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு பாலித்தீன் கவர் இருந்தால் கூட நீங்கள் இதை ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா இது போல் டைட்டாக நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட வெளியில் சிந்தாதவாறு இதை ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா அடிக்க போகிறோம், அதாவது தட்டி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் இது போல் ரேப் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நல்லா இதை ஓங்கி இது போல் இருக்கிற சமையல் மேடையில் நல்லா தட்டுங்க. உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த கவரை நம்ம கலட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக இந்த மாதிரி பிச்சு எடுக்க வரும். நம்ம கத்தியெல்லாம் யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நேரம் அதை வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. டக்குன்னு அந்த காலிஃப்ளவரை அந்த பூ தனியாக உதுத்து எடுத்துடலாம். பொங்கல் வரப்போது இந்த மாதிரி டைமில் நிறைய க்ளீனிங் வேலை செய்வோம். அதில் செய்யக்கூடிய கஷ்டமான க்ளீனிங் வேலைன்னா ஃபேன் க்ளீன் பண்ணுறது. ஃபேனை நம்ம க்ளீன் பண்ணுறது போது அதில் இருக்க தூசி தரையில் விழுந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம துடைக்கும் போது தவறுதலாக நம்ம கண்ணுலையும் தூசு விழுந்துடும். பக்கத்தில் குழந்தைங்க இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த தூசு கண்ணில் பட வாய்ப்பு இருக்குது. தூசு கண்ணில் விழுகாமலும் தரையில் கொஞ்சம் கூட விழுகாமலும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். எப்பயுமே ஃபேன் துடைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி பழைய துணிகள் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லெக்கின்லாம் இருந்ததுன்னா இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. லெக்கினாக இருக்கலாம், குழந்தைங்களோட பேண்ட்டு அப்படின்னு எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு வேஸ்ட்டான எலாஸ்டிக் போன பேண்ட்டை இந்த மாதிரி அதோட கால் பகுதியை ஃபேனோட ரெக்கையில் மாட்டிட்டு நல்லா இதை மேலும் கீழுமா இது போல் தேய்ச்சி எடுத்தோன்னா தூசு கொஞ்சம் கூட வெளியில் விழுகாது, நம்ம கண்ணுலையும் படாது, காற்றுலையும் பறக்காதுங்க.
நமக்கு ஃபேனும் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி மூணு ரெக்கையிலையும் பேண்ட்டோட ஒரு ஒரு காலையும் மாட்டி இது போல் க்ளீன் பண்ணி எடுத்தோன்னா நிமிஷத்தில் ஃபேனும் க்ளீன் ஆகிடும். நமக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபேன் தூசு பறக்காமல் அந்த தூசு கொட்டாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளோட ஃபேன் நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, நம்ம நின்றுட்டே ஃபேன் எப்படி க்ளீன் பண்ணணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ நிறைய இருக்குது. அதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கிச்சன் டிப்ஸ்னு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. எப்பயுமே காலிஃப்ளவரை நீங்கள் பொரியலோ கிரேவியோ பண்ண போகிறீங்கன்னா லேசாக எண்ணெய் விட்டுட்டு அதில் இது போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம லேசாக ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த காலிஃப்ளவரில் இருக்க ஒரு விதமான ஸ்மெல்லு அப்படியே போயிடுங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை நான் நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இதில் இருக்கிற இந்த மீதமான எண்ணெயில் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். இதில் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் லேசாக பொன்னிறமாக வதங்கின பிற்பாடு இது போல் மசாலா பொடி சேர்க்க போகிறேன். இதில் காரத்துக்கு எவ்வளோ சேர்ப்பீங்களோ அவ்வளோ மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா. இது ரெண்டையும் நம்ம முன்னாடியே சேர்க்கும் போது இந்த கிரேவியோட கலர் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ இப்படி சேர்க்குறோம். நம்ம இது போல் நல்லா சேர்த்துட்டு இது நல்லா இந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆன பிற்பாடு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதுவும் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் குழம்புத்தூள் மறுபடியும் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால் இதில் சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் நான் வேறு எந்த பொடியும் சேர்க்கலைங்க. இப்போ இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை இதில் நம்ம அப்படியே சேர்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மசாலாவோட சேர்த்து பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மசாலா எல்லாமே இந்த காலிஃப்ளவரோட ஒட்டி பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா உங்ககிட்ட எது இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லைன்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இதை ஒரு ரெண்டு கொதி விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் இன்னுமே நல்லா திக்கான கிரேவியாக வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த கிரேவியை நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா நைட் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே இது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதனால தான் இது காலையிலேருந்து நைட்டு வரையும் வச்சு சாப்பிட்லான்னு சொன்னேன். உங்களுக்கு இது எந்த டைமில் செய்யணும்னு தோணுதோ அந்த டைமில் செஞ்சு சர்வ் பண்ணுங்கள். இது ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. எல்லா விதமான ரெசிபிக்கும் இது ஒரு பெஸ்ட்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம வீட்டில் சப்பாத்தி செஞ்சோன்னா இந்த ரகசிய பொருளை சேர்த்து பாருங்கள். நீங்கள் செய்கிற சப்பாத்தி நாள் பூரா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே ஹோட்டல்லலாம் வாங்கணுன்னா எப்படி மிருதுவாக இருக்குமோ அது போல் இருக்கும். அதுக்கு நம்ம சேர்க்க போகிற இந்த பொருள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கோதுமை மாவோட நடுப்பகுதியில் நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இந்த பொருள் சேர்க்கும் போது உங்கள் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இருக்குங்க. அதுக்கு நம்ம சேர்க்குறது ஒரே ஒரு முட்டை தான். இந்த ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு நான் ஒரே ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட அதிகமான அளவு மாவு சேர்க்குறீங்கன்னா முட்டையோட அளவை கூட்டிக்கோங்க. இப்போ இந்த முட்டையை நல்லா இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு முட்டையை மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எப்பயும் போல் தண்ணி தெளித்து இந்த மாவை நம்ம பிசைஞ்சுக்கலாம். இது போல் செய்கிறதுனால நமக்கு முட்டையோட ஸ்மெல் எதுவும் வராதுங்க. நீங்கள் இதை மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்மெல் பண்ணி பாருங்கள், அப்போவே உங்களுக்கு தெரியும். என்னடா முட்டையோட ஸ்மெல்லெல்லாம் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கேன். நல்லா இந்த மாவை இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப எஃபோர்ட் போட்டு கை வலிக்க மாவை அடித்து பிசையணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதுதான் இதில் இருக்க முக்கியமான விஷயம். நீங்கள் சாதாரணமாக பிசைஞ்சாலே ரொம்ப ஈஸியாக இதை பிசைஞ்சிடலாம். நம்ம சப்பாத்தியும் சாஃப்டாக வரும். ஃபைனலாக இந்த மாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா இது போல் பெரட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மாவை நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. வயசானவங்க, கை வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்யும்போது மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கை வலிக்காமல் அழுத்தம் கொடுத்து பிசையாமல் ரொம்ப சுலபமாக மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செய்ய ஒரே ஒரு முட்டை போதுங்க. சப்போஸ் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. வெஜிடேரியனாக இருக்கவங்களுக்கு முட்டை சாப்பிட பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட மாவு பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இந்த மாவை நல்லா ரோல் பண்ணி இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்த மாவை இது போல் நம்ம சப்பாத்தி தேய்க்க பயன்படுத்தலாம். எப்பயுமே சப்பாத்திக்கு மாவு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. லேசாக நம்ம தொட்டு பார்த்தோன்னா கையில் ஒட்டுன மாதிரியும் இருக்கணும், ஒட்டாத மாதிரியும் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இது போல் தேய்க்கும் போது நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ஹோட்டலெல்லாம் எப்படி நமக்கு சப்பாத்தி நல்லா மெல்லிசாக இருக்கும், அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாக இருக்கும், அந்த மாதிரி கிடைக்குங்க. அதுக்காக தான் நம்ம இது போல் மாவை நல்லா பிசைஞ்சு தேய்ச்சி எடுக்கிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு ஒரு மாவையும் தேய்ச்சி சப்பாத்தியாக மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிகினராக இருக்கலாம், பேச்சுலராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் சுடுற சப்பாத்தி இனி வரட்டி மாதிரியோ இல்லை கல் மாதிரியோ அப்பளம் மாதிரியோ வராதுங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ஹோட்டலில் இருக்கிற மாதிரி சப்பாத்தி செய்ய இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சப்பாத்தியெல்லாம் இது போல் தட்டில் அப்படியே எடுத்து வச்சோன்னா அடியில் இருக்க சப்பாத்தி ஒரு மாதிரி நீர்த்து போய் வேர்த்து போன மாதிரி ஆகும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க இது போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதாவது அந்த பாத்திரத்தோட அடியில் இந்த மாதிரி ஓட்டைகள் இருக்கணும். இப்போ நான் ஒரு காய் வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். இந்த வடிகட்டியோட அடியில் ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த வடிகட்டி வச்சுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற சப்பாத்தியை ஒன்று ஒன்றா வைங்கங்க. அடியில் இருக்க சப்பாத்தி வேர்வை தண்ணி பட்டு வேர்த்து போய் பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.